Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாகற்காய் வத்தல் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு வந்து நம்ம வந்து வத்தல் வந்து என்னென்ன வத்தல் வேணுமோ அந்தெல்லாம் வத்தல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பாகற்காயும் சீனரிக்காயும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பாகற்காய் ஒரு கிலோ எடுத்திருக்கோம். அதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது நல்லா வேக வைக்கணும். அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் நல்லா வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சாச்சு. தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாகக்காவுக்கு நம்ம வந்து வத்தல் பொடி சேர்க்கணும். முதல்ல வத்தல் பொடி சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த பாகக்காயில் தண்ணி வடிக்கிறப்ப வத்தல் பொடியும் சேர்ந்து கரைஞ்சிரும். அதனால் நம்ம வந்து உப்பு மட்டும் அது கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வத்தல் பொடியை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாகக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஓரளவு ரெண்டுலேருந்து மூணு விசிலுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடும் அப்படின்னா நல்லா வெந்துடும். ரொம்ப குழைய வச்சிடக்கூடாது. இப்போ பாகக்காய் நல்லா நம்ம வத்தலும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வெயிலில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா காய விடணும். ஒத்த ஒத்தையாக எடுத்து மொத்தமாக இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தனித்தனியாக இந்த மாதிரி வைக்கணும். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடாது. இல்லைன்னா பாவக்காய் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மொதல் நாள் பாவக்காய் வந்து நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சமாக கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டு மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். பாகக்காயை கட் பண்ணி உப்பு போட்டு நல்லா வத்தல் பொடி போட்டு அவிச்சு எடுத்து இந்த மாதிரி காய வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான பாகக்காய் ஃப்ரை ரெடி பண்ணிடலாம். நம்ம பாகக்காய் வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காய போட்டுருங்க. அந்த கலர் எல்லாம் மாறிடணும். அப்புறம் தான் நீங்கள் பொரிக்கப்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். நீங்கள் காய நல்லா காயலை அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குனாலும் அப்படியே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. நான் வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் எடுக்கவே இல்லை, விதைகளில் எடுக்காமலே தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து பாகக்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாகக்காய் வந்து ரொம்ப கலர் மாறிடும். கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும்னு இல்லை, ஓரளவு நல்லா கலர் மாறினாலே பாவக்காய் வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த வத்தல் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பாவக்காய் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. நான் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வைக்கலை, ஓரளவு மீடியமான ப்ரௌன்லேயே நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் வேணும்னா நீங்கள் கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான பாவக்காய் வத்தல் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீனி அவரைக்காய். இது வந்து சீனி அவரைக்காய் சொல்லுவாங்க, சீனி அவரைக்காய் சொல்லுவாங்க. இதையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழு நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த காயை நீங்கள் வந்து நீட்டாக ஷேப்பில் வேணுமா நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ரெண்டாக கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான்.
இப்போ சீனரிக்காவே நல்லா கழுவியாச்சு. இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுதேன். இது வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். வத்தல்லே ரொம்ப ரொம்ப பிடிச்ச வத்தல் எனக்கு எது அப்படின்னா சீனரிக்காய் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீனவரிக்காய் வத்தல் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்காது இந்த வத்தலுக்கு. இப்போ தண்ணி எல்லாத்தையுமே வடித்தாச்சு. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அந்த காம்பு பகுதி எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப வைக்க வேண்டாம். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டம்ளர் வச்சுட்டு இதையும் நீங்கள் வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு விசில் வச்சா போதும். ரொம்ப விசில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வச்சுட்டு இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடுங்க. ஒரு காய் எடுத்து செக் பண்ணி பாருங்கள் நல்லா வெந்திருக்கான்னு. இது நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சாலும் சீனி அவரைக்காய் வந்து நல்லா காய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் நல்லா வேக வச்சாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் பண்ணணும். கையை வச்சு, அதாவது நல்லா வேக வச்சுட்டோம் அப்படின்னா கை வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அந்த பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சு குலுக்குனீங்க அப்படின்னாக்கி உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதையும் சன்லைட்டில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காய வச்சுக்கலாம். நான் பாவக்காயும் சீனரிக்காயும் ஒரே நாளில் செஞ்சோம் அப்படிங்கிறனால ரெண்டையுமே ஒரே டயத்தில் காய வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் காய வச்சுட்டு மொத்த மொத்தமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுக்கணும். தனித்தனியாக எடுத்து வச்சாதான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா சீக்கிரமே அந்த வத்தல் வந்து ரெடியாகும். சீக்கிரமாக ஒன்றுக்கு மேலே ஒன்று இருந்துச்சு அப்படின்னா சன்லைட் வந்து கீழே உள்ளதுக்கெலாம் படாது. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து தனித்தனியாக வைக்கணும். பொறுமையாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக காஞ்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக நீங்கள் எடுத்து காய வச்சுக்கோங்க. பாவக்காயும் சீனவரிக்காயும் எனக்கு வந்து வெந்துடுச்சு. இப்போ நாங்கள் காய வச்சாச்சு. இது ஃபுல்லாகவே ஒத்த ஒத்தையாக இந்த மாதிரி எடுத்து காய போட்டாச்சு. சீனவரிக்காயும் பாவக்காயும் ரெண்டு மூணு நாள் ஆகும் நல்லா ட்ரை ஆகிறதுக்கு. நல்லா ட்ரை ஆக ட்ரை ஆக உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் அதில் வந்து ஈரத்தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ காய வைக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லா காய வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சூப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சீனவரிக்காய் பாருங்கள், ஒரு கிலோ போட்டோம். நமக்கு நம்ம போடும்போது கொஞ்சம் அதிகமாக தெரியும். வத்தல் ஆனதுக்கப்புறமா அதோட குவான்டிட்டி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்றாக்கில் எடுத்துக்கோங்க. நாங்கள் ஒரு கிலோ வாங்கினதில் நமக்கு வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், சீனவரிக்காய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் கூட ஒரு ரெண்டு நாள் நம்ம காய வைக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சேன். அதுக்கே எனக்கு வந்து இன்னும் நல்ல கலர் மாறிடுச்சு. வத்தல் வந்து சூப்பராக இருந்துச்சு. மூணு நாள் காய வச்சோம் அப்படிங்கிறதுனால சீனவரிக்காய் ஒன்று போட்டு பொரித்து பார்த்துருக்கேன், செம்மையாக இருந்திருக்கு பாருங்கள். இப்போ மீதி இருக்கிறதையும் நான் மொத்தமாகவே சேர்த்து போட்டாச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த வத்தல். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் நேரம் வந்து நம்ம வத்தல் எல்லாமே ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு நாள் நம்ம வந்து ஒவ்வொரு வத்தல் பார்க்கலாம்.